திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இப்போ மிதுன ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் மிதுன ராசி உங்களை ஆளக்கூடிய கிரகம் புதன் இந்த புதன் எங்க இருக்கார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா நீசமாக இருக்கார் பத்தாம் வீட்டுல இருப்பினும் அங்க கூட ராகு சனி சுக்கிரன் சூரியன் சொல்லி ஐந்து கிரக கூட்டு சேர்க்கை பத்தில் இருக்குது பத்துல ஒரு பாவி இருக்கும் நம்ம சொல்லுவோம் ஆனா பத்தாம் வீட்டுல ஐந்து பேர் இருக்காங்க அது நாலு முழு பாவி சுக்ரன் மட்டும் பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் அசுபத்துக்கும் வருவாரு சுபத்தன்மைக்கு வருவாரு ரெண்டுக்கும் பாதி பாதிதான் அப்போ இந்த ஐந்து கிரக கூட்டு சேர்க்கையோட உங்களுக்கு இந்த மாத பலன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களை ஆளக்கூடிய புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நீசம் பெறுவர் இந்த இடத்துல அப்போ ஏழாம் தேதிக்கு மேல வக்ரம் ஆகிறாரு பொதுவா நம்ம போன மாதப்பதிவுல நம்ம பார்த்திருப்போம் ஒரு நீச கிரகம் பக்ரம் பெற்றால் உச்ச பலனை அடையும் அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்திருக்கோம் இப்போ அந்த வக்ர ஆக போகுது மறுபடியும் உங்களுடைய ராசி அறிவி நீசமாக போகிறார் இந்த மாதம் முழுவதும் புதன் இங்கதான் இருக்க போகிற அதுல மாற்றம் கிடையவே கிடையாது சோ மிதன ராசிக்காரங்க நம்ம பலம் இல்ல நம்ம ஆன்ம பலம் இல்லைன்னா நம்ம எங்கேயுமே போய் போராட மாட்டோம் நம்ம உடம்பு சரியில்ல நம்ம வெளியே போய் ஏதாவது வேலைகள் செய்வோமா அது போலதான் உங்களுடைய புதன் நீசமா இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் உங்களுக்கு எங்க போனாலும் ஒரு மதிப்பு இருக்காது நீங்க யாருக்கு நல்லது செய்தீர்களானாலும் அதற்கு பெயர் கிடைக்காது பெயர் கிடைக்காட்டியும் பரவாயில்ல கெட்ட நம்ம திரும்பி வரக்கூடாது இல்லையா அப்போ தான் அதாவது தன்னை ஆளக்கூடிய தன்னுடைய நிலையை சொல்லக்கூடிய புதன் நீசம் பெறும்பொழுது நாம அமைதியா இருந்து இருக்கின்ற என்னவோ அதை கடந்து செல்ல வேண்டும் இந்த சனியும் சுக்கரன் ராகுல சேரும்பொழுது தேவையா ரொம்ப கிழிப்பாங்க வந்து பேசி கொடுங்க வந்து பண்ணி கொடுங்க மூன்றாம் நம்மளுடைய பிரச்சனை இழுத்து விடுறது எல்லாமே பண்ண தொழில் ரீதியாக தொழில வேலை செய்யக்கூடிய நபர்கள் மூலமாகவும் கூட பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சோ அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் நீங்க நல்லதே நினைச்சாலும் அது அந்த இடத்துல நல்லதாக இருக்காது அப்படிங்கறதா உண்மை அப்ப அவரே நாலாம் அதி விதி ஆகிறதுனால கொஞ்சம் வீடு மனை சொத்துக்கள் தாயினுடைய ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க ஏன்னா பன்னல்ல வந்து குரு இங்கதான் இருக்காது இன்னும் அப்ப குரு அங்க இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நிறைய செலவுகள் உண்டு அப்படிங்கறத காட்டுது தினத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கனாலே குரு உள்ள என்ட்ரி ஆகிற வரைக்கும் சுப செலவுகள் நிறைய செலவுகள் பன்னிரெண்டுல குரு இருந்து கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார் அப்படிங்கறத மாற்றம் கிடையாது அப்ப ராசி அதிபதி நீசமாகும்போது கொஞ்சம் கவனமாக முற்றிலும் உண்மை சூரியன் பாத்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி தேதி வரைக்கும் அதற்கு மேல லாபஸ்தானத்துக்கு வருகிறார் அப்போ மூணாம் அதிபதி பதினொன்னுக்கு வரும்பொழுது ஓரளவுக்கு லாபங்கள் வரும் உங்க காரியங்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க அதுல ஜெயமாகும் அப்போ உங்களுடைய வெற்றிகள் எல்லாம் எப்போ நீங்க ஒரு விஷயத்த மூவ் பண்ணணும் ஒரு விஷயத்த புதுசா தேர்ந்தெடுக்கணும் ஒரு நல்ல விஷயங்கள் பண்ண போறீங்க அந்த ஏதாவது லாபங்கள் எதிர்பார்க்கிறீங்க மேல வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை அடுத்தது சுக்ரன் சுக்ரனை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியே பத்தாம் வீட்டுல பதிமூணாம் தேதி வரைக்கும் உச்சமான சுக்கரன் வக்ரம் பெறும்போது நீசத்தன்மையை அடையும் அப்போ நீசத்துல பதிமூணாம் தேதி வரைக்கும் இருப்பார் அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல மறுபடியும் இந்த சுக்கரன் ஆனவர் உச்சத்துக்கு வரப்போகிறார் அப்ப ஐந்து வெளியாக இருக்கக்கூடிய சுக்கரன் உச்சமாகும் பொழுது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும் குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு ஒரு வெளியூர் வெளிநாடு பயணங்கள் ஒரு தீர்த்த யாத்திரை போயிட்டு வரக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மன தைரியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதுல இந்த எப்ப இருந்து நடக்கும்னா இந்த சுக்கரன் பதிமூணாம் தேதிக்கு மேல வக்ரம் நிவர்த்தி ஆனதுக்கு பின்பு நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை குலதெய்வம் குடும்ப ஒற்றுமை குழந்தைகள் இது எல்லாமே நல்லா இருந்தாலும் ஒரு மனிதருக்கு ஒரு மனசு நிம்மதி வந்துடும் அப்ப அது எல்லாமே உங்களுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேல நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகளும் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆறு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி இரண்டாம் இடத்துல நீசம் ஆகிறார் பொதுவா ஆறாம் அதிபதி நீசம் ஆனா வேலையில பிரச்சனை வேலையில நம்பிக்கை தன்மை இல்லாமல் இருக்கிறது அல்லது சரியா வேலைக்கு போக முடியாது ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ ஒரு ஹாஸ்பிட்டலோ நோய் வர்றதோ அல்லது ஏதாவது ஒரு வேலை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அடிக்கடி லீவ் போட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ கடன் கட்ட முடியாம போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏன்னா நீசம் நீசம்னா வலு இல்லைன்னு அர்த்தம் அர்த்தம் இந்த மாசம் ரெண்டு கிரகம் நீசம் அதுவும் பதிமூணாம் தேதிக்கு மேலதான் அவர் வந்து வக்ர நிபர்த்தியை சேர்க்கை நீசம் மூணு கிரக நீசமா இருக்கும் பொழுது அது நமக்கு என்னென்ன பலன்களை கொடுக்கும் பொழுது செவ்வாய் உங்களுக்கு நீசமாகறது வந்து முக்கியமா சொல்றது கடன் வாங்காதீங்க கடன் கொடுக்காதீங்க திரும்பி வராது கடன் வாங்குங்க கடன் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை நாம தவிர்த்து கொள்வது என்பது ரொம்ப சிறப்பு ஏன்னா நீங்க கடன் இந்த டைம்ல வந்து வாங்கிட்டு கட்ட முடியாம போறதுக்கு கடன் வாங்காம இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு அப்ப ஆறாம் அதிபதிங்கிறது கடன் நோய் வழக்கு வம்பு வழக்குகள் வேலையில பிரச்சனை இதெல்லாம் நீசமாகும் போது நடக்கும் கொஞ்சம் அதீதமா நடக்கும் அப்ப அவரே உங்களுக்கு லாபஸ்தனாதிபதியும் இருக்கிறதுனால எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கல அல்லது பணம் வர வேண்டிய இடத்துல கொஞ்சம் தள்ளி போகுது இந்த மாசம் பணம் வரும்னு நினைச்சா அது வரல ஏதோ ஒரு விஷயத்தில் தள்ளுது அப்படிங்கிற அமைப்பு இல்லாம இந்த மாசம் நடக்கும் அப்ப லாபத்தை பெருசா ஒரு மைண்ட்ல ஏத்திட்டு வேண்டாம் இந்த மாசம் தொழில வள தொழில் அஞ்சு கிரகம் தொழில்ஸ்தானத்துல அஞ்சு கிரகம் இருக்கும்போது தொழிலுக்குண்டான ஒரு மைண்ட் பவர் மட்டும் அதிகமா இருக்கும் அடுத்தது என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் ஆஹ் அடுத்த விஷயங்களை எதை நோக்கி போகலாம் புதுசு புதுசா ஏதாவது பண்ணலாமா புதிய பிரான்சஸ் ஏதாவது ஓப்பன் பண்ணலாமா இது போல விஷயங்கள் தான் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும் அடுத்தது பாருங்க குரு குருவை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலே சொன்னதுதான் ஏழு பத்தாம் அதிபதி பன்னெண்டுல போய் சுப வரையத்துல நிற்கிறார் அப்ப குடும்பம் கணவன் மனைவியில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தொழில் ரீதியாக நிறைய பயணங்கள் அலைச்சல் இதெல்லாமே இருந்துகிட்டுதான் இருக்கும் குரு மூலமாக அடுத்தது சனி பகவான் இந்த பதிவை பார்க்கும்போது சனி பகவான் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல ஏப்ரல் மாசம் வரும்பொழுது சனி வந்து உங்களுக்கு பத்தாம் வீடுகளை என்ட்ரி ஆயிடுறாரு அப்ப பாருங்க சனி யார் உங்களுக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி பத்துக்கு வருகிறார் ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்றோம் தர்ம கர்மாதிபதி யோகம் ஆண் வாரிசு பிறக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வருஷம் ஃபுல்லா மிதன ராசிக்காரர்கள் யாராவது ஆண் வாரிசு உங்க ஜாதத்துல இருந்ததுன்னா கண்டிப்பாக பிறப்பதற்குள்ளான அதிக வாய்ப்புகள் உண்டு அல்லது ஆண் வாரிசு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் நிச்சயமாக உங்களுக்கு ஆண் வாரிசை கொடுத்தே தீரும் அப்பா தொழில் எடுத்து பண்றது அல்லது அப்பா கூட தொழில் பண்றது மீண்டும் பூர்வீக சொத்து கிடைப்பது அல்லது அப்பா சொத்தை வச்சு ஒரு தொழில் பண்றது இது போல எல்லாமே இந்த சனி உங்களுக்கு கொடுத்துட்டுதான் போவார் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது சனி பத்துக்கு வந்துட்டாலே தொழிலை கொடுத்துருவார் உங்களுக்கு உண்டான தொழில் இதுதான் நீ இதத்தான் பண்ணணும் இதை பண்றப்ப உனக்கு செழிப்பு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்துல சனி கொடுத்துட்டு தான் போகும் அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது சோ மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக லாபங்கள் ரீதியாக ஓரளவு நல்லா இருக்கு குலதெய்வம் நல்லா இருக்கு எந்த விஷயம் நீங்க பண்றதாக இருந்தாலும் இந்த சுக்கரன் உச்சமானதுக்கு அப்புறம் அதாவது பதிமூணாம் தேதிக்கு மேல மூவ் பண்றது நல்லது அப்படிங்கிறது உண்மை அப்புறம் உங்க ஜாதகத்தில் தசாபூத்தி ஏதாவது இருந்தா கொஞ்சம் மெதுவா மூவ் பண்ணுங்க இல்ல தா ஜாதகத்தில் தசாபூத்தி நல்லா இருந்தா பதிமூணாம் தேதிக்கு மேல எதையும் யோசிக்காம செய்வது என்பது ஒரு சிறப்பான அமைப்பை கொடுக்கும் மாற்று கருத்து கிடையாது நன்றி நீங்க ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத் சரணம்